நான் இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் மிகவும் கவனச் சிதறலாக இருந்தது. குவிய முடியவில்லை. ஆனால் நம் எழுத்தாளர் kadavy இந்த புத்தகத்திலிருந்து மிக சுவாரஸ்யமான ஒன்றை குறிப்பிடுகிறார். நாம் அண்மையில் குறுகிய நேர நினைவுத்திறன் மற்றும் நீண்டகால நினைவுத்திறன் பற்றி கற்றுக்கொண்டோம். davidrock கற்பனை செய்கிறார். ஒரு மேடை, நடிக நடிகையர், பார்வையாளர்கள், ரசிகர்கள். அவருடைய கூற்றின்படி பார்வையாளர்கள் நீண்ட நாள் நினைவுத்திறன், மேடையில் நடிகர்கள் குறுகிய நேர நினைவுத்திறன். புரிய துவங்குகிறதா? இதில் ஒரு முக்கியமான ஒலியியல் கூறு இடம்பெறுகிறது. நீங்கள் ஒரே நேரத்தில் மேடையில் மிகப்பல நடிகர்களை கொண்டு வர முடியாது. மேடையில் நடிகர்கள் நன்கு நடித்தால் பார்வையாளர்களுக்கு கதை புரிய ஆரம்பிக்கிறது. மற்றும் நீங்கள் அவர்களுக்கு ஒரு குறுகிய இடைவேளையை அளித்தால், அடைகாத்தல், அவர்கள் அதை நினைவில் வைத்துக் கொண்டு தொடர்புகளை உருவாக்கி அடுத்த கட்டத்திற்கு ஆயத்தமாகின்றனர். ஆஹா, shakespeare! உலகம் முழுவதும் ஒரு மேடை, அதில் ஆண்களும் பெண்களும் வெறும் நடிக நடிகையர்.